வணக்கம் நண்பர்களே, இன்று நாம பேசப்போகும் ஒரு விஷயம் உங்களை அமைதிக்குள்ளும் அழைத்து போகலாம், அல்லது உங்களை ஒரு பெரிய உண்மையை நேரில் நிறுத்தவும் செய்யலாம். ஒரு சின்ன வரிதான், ஆனா வாழ்க்கையே மாறிடும் அந்த வரி. நீங்களே உங்கள் ஸ்வர்க்கம், நீங்களே உங்கள் நரகம். நண்பர்களே, இன்றைய வாழ்க்கையை பாருங்கள். காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்குற வரைக்கும் mobile notifications, WhatsApp messages, breaking news, stock market alerts, A I updates, layoffs news, traffic tension, E M I reminders, health fears. உடம்பு ஒரே இடத்துல இருக்கலாம், ஆனா மனசு ஒரே நாள்ல ஆயிரம் இடத்துக்கு போய் வருது. இந்த ஓட்டத்துல நடுவுல நீங்க உங்களை நீங்களே ஒரு நாள் கேட்டிருக்கீங்களா, நான் உண்மையிலேயே நன்னா இருக்கேனா? நாம் பெரும்பாலும் அப்படிதான் நினைக்கிறோம். ஒரு நாள் எல்லாம் சரியாகும், ஒரு நாள் நிம்மதி வரும், ஒரு நாள் நான் சந்தோஷமா இருப்பேன். அந்த ஒரு நாள் வர்ற மாதிரி நாம் வாழ்க்கையையே வெயிட்டிங் ரூமா மாத்திக்கிட்டோம். இன்ஸ்டாகிராம்ல ஒருத்தன் லக்ஸுரி லைஃப், ஃபேஸ்புக்ல இன்னொருத்தன் சக்சஸ் ஸ்டோரி, யூடியூப்ல இன்னொருத்தன் மோட்டிவேஷனல் ஸ்பீச். அதையெல்லாம் பார்த்து நம்ம மனசு மெதுவா சொல்லுது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி? அந்த ஒரு கம்பேரிசன் தான் நண்பர்களே முதலாவது நரகத்தின் கதவு. நரகம் அப்படின்னா எரியும் நெருப்பு இல்ல, அது எரியும் மனம். ஜாப் போயிடுமோ, மணி போதுமா, ஹெல்த் சரியா இருக்குமா, ஃபியூச்சர் என்ன ஆகுமோ? இந்த சின்ன சின்ன பயங்கள் தான் நம்ம நிம்மதியை தினமும் கொஞ்சம் கொஞ்சமா பறிக்குது. ஒரே டிராஃபிக்ல ஒரு ஆள் மியூசிக் கேட்டு சிரிச்சுக்கிட்டே போறான், இன்னொருத்த அதே டிராஃபிக்ல ஸ்டேரிங் அடிச்சுக்கிட்டு கோபப்படுறான். ரோடு ஒரே மாதிரி, சிச்சுவேஷன் ஒரே மாதிரி, ஆனா உலகம் மட்டும் இரண்டு. ஒருத்தனுக்கு ஸ்வர்க்கம், இன்னொருத்தனுக்கு நரகம். அப்படின்னா ஸ்வர்க்கம் என்ன? அது ஃபாரின் ட்ரிப்பா, பிக் ஹவுஸா, பேங்க் பேலன்ஸா? இல்ல நண்பர்களே, ஸ்வர்க்கம் என்பது ஒரு அமைதியான மூச்சு. எதுவும் பெர்ஃபெக்ட் இல்லை என்றாலும் இது போதும்னு மனசுக்குள் ஒரு சமாதானம். காலை எழுந்ததும் மொபைலை தொடுவதற்கு முன்னாடி ஒரு நொடி கண்மூடி இன்னொரு நாளை பார்க்கிற வாய்ப்பு கிடைத்திருக்குன்னு நன்றி சொல்லும் அந்த ஒரு நொடி பக்குவம். யாராவது உங்களை இக்னோர் பண்ணினாலும் அவருக்கே ஏதோ கஷ்டம் இருக்கும் என்று புரிந்து கொள்ள முடிகிற அந்த மனநிலை, இதுதான் சொர்க்கம். நண்பர்களே, இந்த உலகம் இன்னும் ஃபாஸ்டா மாறப்போகுது. ஏஐ ஜாப்ஸை மாற்றும், காம்படிஷன் அதிகரிக்கும், அன்சர்டனிட்டி கூடும். இந்த உலகத்தை நம்மால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா இந்த உலகத்துக்கு நம்ம மனசு எப்படி ரியாக்ட் பண்ணுது, அதை மட்டும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃபியரா ரியாக்ட் பண்ணினா நரகம், அவேர்னஸா ரெஸ்பாண்ட் பண்ணினா ஸ்வர்க்கம். டிஃப்ரென்ஸ் வேர்ல்டுல இல்ல, டிஃப்ரென்ஸ் மைண்ட்ல தான்.
ஒரு சின்ன ரியாலிட்டி: சோஷியல் மீடியால எல்லாரும் ஸ்மைலிங் போட்டோஸ் போட்டாலும், ஃபில்டர்ஸ், ரீல்ஸ், பெர்ஃபெக்ட் வாழ்க்கை காட்டினாலும், ஸ்கிரீனுக்கு அப்பாலும் ஒவ்வொருத்தனுக்கும் ஃபியர் இருக்கு, இன்செக்யூரிட்டி இருக்கு, லோன்லினஸ் இருக்கு. இந்த உண்மையை புரிந்துகிட்ட நாளிலிருந்து நீங்க யாரையும் ஒப்பிட மாட்டீங்க, யாரையும் வெறுப்போட பார்க்க மாட்டீங்க. அந்த நொடியிலேயே உங்க மனசு லைட்டாக ஆரம்பிக்கும். அந்த லைட்டு தான் ஸ்வர்க்கம். இப்போ ஒரு வெரி சிம்பிள் பிராக்டிக்கல் ஸ்டெப். இன்றே இந்த பாட்காஸ்ட் முடிந்த உடனே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு நல்ல செயல் செய்யுங்கள். யாரையாவது மனசார பாராட்டுங்கள். யாருக்காவது சிறு உதவி செய்யுங்கள். யாரையாவது மனசார மன்னிக்க முயற்சி செய்யுங்கள். அந்த நொடியில உங்களுக்கே புரியும், உள்ளம் எடை குறைய ஆரம்பிச்சிருக்கும். ஏனென்றால் கொடுப்பதில்தான் நரகம் கரைகிறது, கொடுப்பதில்தான் ஸ்வர்க்கம் பிறக்கிறது. நண்பர்களே, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும், கன்ஃபியூஷனில் இருந்தாலும், ஃபியரில் இருந்தாலும், ஒரே ஒரு உண்மையை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்களே உங்கள் ஸ்வர்க்கம், நீங்களே உங்கள் நரகம். இந்த நொடியில் உங்கள் மனம் எங்கே இருக்கிறது? நிம்மதியிலா, இல்லை சுமையிலா? உங்கள் பதில்தான் நீங்கள் வாழ்கிற உலகம். இந்த பாட்காஸ்ட் உங்கள் மனசுக்கு ஒரு சின்ன அமைதி கொடுத்திருந்தா அதை இன்னொருவருக்கு பகிருங்கள். அடுத்த எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். அதுவரை அமைதியாயிருங்கள், ஆனந்தமாயிருங்கள்.